பதிமூணு மாதங்களில் ஒன்பது பெண்கள் ஒரே மாதிரி சேலையால் கழுத்தை நெரித்து கொலை, U P ஷாக். கடந்த பதிமூன்று மாதத்தில் ஒன்பது கொலைகள் நடந்திருக்கும். இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறை குழுக்கள் செயல்பட்டு ரோந்து பணிகள் மேற்கொண்டு வருகின்றன. காவல்துறை உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியின் கிராம பகுதியில் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் அடுத்தடுத்து மூன்று கொலைகள் நடந்தன. இது தொடர்பாக காவல்துறை விசாரணை நடத்தி வரும் நிலையில் ஜூலை, ஆகஸ்ட், அக்டோபர் ஆகிய மாதங்களில் தலா ஒரு கொலையும், நவம்பரில் இரண்டு கொலைகள் என எட்டு கொலைகள் தொடர்ந்து நடந்திருக்கிறது. கொலை செய்யப்பட்ட அனைவரும் பெண்கள், குறிப்பாக நாற்பத்தி அறுபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள். மேலும் கொலை செய்யப்பட்ட அனைவரும் அவர்கள் அணிந்திருந்த சேலையால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அத்தனை பேரின் உடலும் கரும்பு தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்டன. இந்த ஒற்றுமைகளின் அடிப்படையில் இந்த கொலைகளை ஒரே நபர்தான் செய்திருக்க வேண்டும் என காவல்துறை கருதுகிறது. இத்தனை கொலைகள் நடந்தும் கொலையாளி குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் எட்டாவது கொலைக்கு பிறகு முன்னூறு காவலர்களை கொண்ட கூடுதல் படை சீருடை அணிந்தும் மப்டி உடையிலும் பதினான்கு குழுக்களாக பிரிக்கப்பட்டு கொலைகள் நடந்த பகுதியில் ரோந்து பணியிலும் தெரிந்த குற்றவாளிகளை கண்காணித்தும் வந்தனர். அதன் பிறகு வேறு எந்த கொலைகளும் நடக்கவில்லை. கொலையாளியும் கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் ஜூலை இரண்டாம் தேதி பணம் எடுக்க வங்கிக்கு செல்வதாக கூறிச் சென்ற நாற்பத்தைந்து வயதான அனிதா ஃபதேகஞ்சின் கிர்கா கிராமத்தில் உள்ள கரும்பு தோட்டத்தில் சடலமாக மீட்கப்பட்டார். பிரேத பரிசோதனையில் அவர் சேலையால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து கொலைகள் நடந்த பகுதிகளைச் சேர்ந்த பலரிடம் விசாரித்த காவல்துறை மூன்று சந்தேக நபர்களின் ஓவியங்களை வெளியிட்டுள்ளது. அவர்கள் தொடர்பாக தகவல் தெரிவிக்க பரேலி காவல் கண்காணிப்பாளர் nine three five five four two five four nine nine three so eight two five six nine six nine எண்களை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக பேசிய காவல்துறை, கடந்த பதிமூணு மாதத்தில் ஒன்பது கொலைகள் நடந்திருக்கும். இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறை குழுக்கள் செயல்பட்டு ரோந்து பணிகள் மேற்கொண்டு வருகின்றன. சோதனை சாவடிகளும் அமைக்கப்பட்டு சந்தேகத்திற்கிடமான வாகனங்கள் சோதனை செய்யப்படுகிறது. கிராமங்களில் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த கொலைகளுக்கு பின்னணியில் இருப்பவர்களை விரைவில் கண்டுபிடிப்போம் என தெரிவித்திருக்கிறது.